இந்த வீடியோ பிடித்து இருந்தால் லைக் செய்யுங்கள். இதுபோல தினமும் ராசிபலன் வீடியோக்கள் வேண்டுமெனில் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். வணக்கம் நண்பர்களே, இன்று டிசம்பர் 7 2025, விசுவாவசு ஆண்டு கார்த்திகை மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 3:15 முதல் 4:15 வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. சூரிய உதயம் காலை 6:17. இன்றைய நட்சத்திரம். இன்று காலை 10:41 வரை திருவாதிரை நட்சத்திரம். பின்பு புனர்பூசம் நட்சத்திரம். கரணம். இன்று அதிகாலை 1:14 வரை கரசை. பின்பு பிற்பகல் 12:19 வரை வாணிசை. பின்பு இரவு 11:23 வரை பத்திரை. பின்பு பவம் கரணம். இன்று முழுவதும் இரண்டு கண் பார்வை. சந்திராஷ்டமம். இன்று காலை 10:41 வரை அனுஷம் நட்சத்திரம். பின்பு கேட்டை நட்சத்திரம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி அன்பர்களே, வாகனங்களால் சில விரயங்கள் நேரிடும். கலந்து ஆலோசித்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். வியாபாரத்தில் திட்டமிட்டு செயல்படுவீர்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்றி மகிழ்வீர்கள். மேலதிகாரிகள் வழியில் ஒத்துழைப்பான சூழல் உண்டாகும். மகிழ்ச்சி பிறக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். அஸ்வினி, விரயங்கள் நேரிடும். பரணி, திட்டமிட்டு செயல்படவும். கிருத்திகை, ஒத்துழைப்பான நாள். ரிஷப ராசி அன்பர்களே, இழுபறியான காரியங்களை செய்து முடிப்பீர்கள். எதிராக பேசியவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். வாடிக்கையாளர்கள் ஆதரவாக இருப்பார்கள். பயணத்தால் புதுவிதமான அனுபவம் கிடைக்கும். மனதில் இருந்த குழப்பம் நீங்கும். புதிய முயற்சிகளில் ஆலோசனை வேண்டும். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாகும். வெற்றி கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கிருத்திகை, ஆதரவான நாள். ரோகிணி, அனுபவம் கிடைக்கும். மிருகசீரிஷம், கலகலப்பான நாள். மிதுன ராசி நேயர்களே, உறவுகளுக்குள் அனுசரித்துச் செல்லவும்.
வாகனங்களால் சில விரயங்கள் ஏற்படும். அரசு காரியங்களில் பொறுமை வேண்டும். வித்தியாசமான கனவுகளால் குழப்பங்கள் ஏற்படும். வேலையாட்கள் இடத்தில் விட்டுக் கொடுத்துச் செல்லவும். மேலதிகாரிகளிடம் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். லாபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம். மிருகசீரிஷம் அனுசரித்து செல்லவும். திருவாதிரை குழப்பங்கள் ஏற்படும். புனர்பூசம் வாதங்களை தவிர்க்கவும். கடக ராசி அன்பர்களே, நெருக்கமானவர்கள் இடத்தில் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். விலை உயர்ந்த உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தையும் உழைப்புகள் அதிகரிக்கும். எதிலும் விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது. பயனற்ற வாக்குறுதிகளை குறைத்துக் கொள்ளவும். மறைமுகமான சில எதிர்ப்புகளால் பணிகளில் தாமதம் உண்டாகும். ஆர்வம் மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெண்மை நிறம். புனர்பூசம் வாதங்கள் மறையும். பூசம் உழைப்புகள் அதிகரிக்கும். ஆயில்யம் தாமதம் மறையும். சிம்ம ராசி நேயர்களே, தந்திரமாக சில பணிகளை முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். பழைய கடன் பிரச்சனைகள் குறையும். வேலையாட்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். உயர் அதிகாரிகள் இடத்தில் மதிப்புகளும் மேம்படும். வரவுகளால் சேமிப்புகள் அதிகரிக்கும். இன்பம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீல நிறம். மகம் ஆதரவான நாள். பூரம் பிரச்சனைகள் குறையும். உத்திரம் சேமிப்புகள் அதிகரிக்கும். கன்னி ராசி அன்பர்களே, உடன் இருப்பவர்களால் பொறுப்புகள் மேம்படும். வாகனப் பழுதுகளை சரி செய்வீர்கள். பிடிவாத போக்கினை குறைத்துக் கொள்ளவும். வியாபார இடமாற்றங்கள் சாதகமாகும். திறமைகளை வெளிப்படுத்துவதில் பெருமை வேண்டும். உடல் ஆரோக்கியம் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உயர் அதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். அமைதி வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெள்ளை நிறம். உத்திரம் பொறுப்புகள் மேம்படும். அஸ்தம் மாற்றங்கள் சாதகமாகும். சித்திரை ஆதரவுகள் கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்களே, நண்பர்கள் இடத்தில் இருந்த வேறுபாடுகள் மறையும். உயர் அதிகாரிகளின் அறிமுகம் கிடைக்கும். முயற்சிக்கு உண்டான மதிப்புகள் கிடைக்கும். தவறிய சில பொருள்கள் கிடைக்கும். மனதளவில் இருந்த குழப்பங்கள் விலகும். புதிய வாகனம் வாங்குவதில் பொறுமை வேண்டும். மனதளவில் தெளிவுகள் ஏற்படும். பெருமை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் இளம் சாம்பல் நிறம். சித்திரை வேறுபாடுகள் மறையும். சுவாதி மதிப்புகள் கிடைக்கும். விசாகம் தெளிவுகள் ஏற்படும். விருச்சிக ராசி அன்பர்களே, மற்றவர்களை நம்பி செயல்படுவதை தவிர்க்கவும். புதிய முடிவுகளில் விவேகம் வேண்டும். நெருக்கமானவர்களால் சில நெருக்கடிகள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கம் உண்டாகும். உறவினர்கள் வழியில் அனுசரித்துச் செல்லவும். சிறு சிறு வதந்திகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். வாடிக்கையாளர்கள் பற்றிய புரிதல்கள் மேம்படும். சிக்கல் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விசாகம் விவேகம் வேண்டும். அனுஷம் ஏற்ற இறக்கமான நாள். கேட்டை புரிதல்கள் மேம்படும். தனுசு ராசி அன்பர்களே, சுபகாரிய செலவுகள் ஏற்படும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். வீட்டில் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை நீங்கும். வருமான வாய்ப்புகள் மேம்படும். நிலுவையில் இருந்த வரவுகள் கிடைக்கும். புதிய நபர்களால் ஆதாயம் அடைவீர்கள். கனிவு வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மூலம் செலவுகள் ஏற்படும். பூராடம் மந்த நிலை நீங்கும். உத்திராடம் ஆதாயகரமான நாள். மகர ராசி அன்பர்களே, மனதளவில் புதிய தெளிவுகள் ஏற்படும். பிரபலமானவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். அலுவலகத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். உறவினர்கள் வழியில் மகிழ்ச்சி உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் லாபம் ஏற்படும். தம்பதிகளுக்குள் நெருக்கம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடிகள் மறையும். நன்மை மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திராடம் தெளிவுகள் ஏற்படும். திருவோணம் மகிழ்ச்சியான நாள். அவிட்டம் நெருக்கடிகள் மறையும். கும்ப ராசி நேயர்களே, விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். குழந்தைகளிடத்தில் பொறுமை வேண்டும். வியாபாரம் முயற்சிகளில் தாமதம் ஏற்படும். நெருக்கமானவர்களிடம் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். எதிலும் சிந்தித்து செயல்படுவது நல்லது.
உயர்கல்வியில் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். பொறுமை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீல நிறம். அவிட்டம், பொறுமை வேண்டும். சதயம், வாதங்கள் மறையும். பூரட்டாதி, குழப்பங்கள் நீங்கும். மீன ராசி அன்பர்களே, நினைத்த பணிகள் தாமதமாக நிறைவேறும். உறவுகள் வழியில் அனுசரித்துச் செல்லவும். நண்பர்களின் வட்டம் விரிவடையும். பயணங்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். வியாபாரத்தில் சில சலுகைகளால் லாபம் அடைவீர்கள். தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான சூழல்கள் அமையும். உத்தியோகத்தில் தவறிய சிலர் பொறுப்புகள் மீண்டும் கிடைக்கும். அன்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். பூரட்டாதி, அனுசரித்து செல்லவும். உத்திரட்டாதி, ஆதாயம் உண்டாகும். ரேவதி, பொறுப்புகள் கிடைக்கும். இன்றைய பொன்மொழி: இழந்தது எல்லாம் நிச்சயம் கிடைக்கும். பொறுமையின் வழியே நீ முயற்சி செய்தால். நினைவு நாள். 1. பத்திரிகை ஆசிரியர் சோ. ராமசாமி நினைவு தினம். இந்த வீடியோ பிடித்து இருந்தால் லைக் செய்யுங்கள். இதுபோல தினமும் ராசிபலன் வீடியோக்கள் வேண்டுமெனில் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி. வணக்கம்.